அந்த பெண் ஏன் அங்கே போகணும், அந்த பொண்ணுக்கு என்ன வேலைன்னு கேட்டு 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 அந்த தப்பு பண்ணவங்க பக்கம் பார்வையே போக மாட்டேங்குது. ஃபுல் ஃபோக்கஸ் இங்கே போயிடுது அந்த இடத்துல. என்ன இருந்தாலும் இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு பெண் இங்கே போனால் வரணும், அந்த பெண்களுக்கு கற்பு இருக்கு, அந்த பெண் வந்து ரொம்ப உத்தமையா இருக்கணும்லாம் சொல்றோம். ஆண்களுக்கும் அதே கற்பு இருக்கு இல்லையா?
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
அந்த கார்லாம் நம்ம பிக்சர் பார்த்தோம்னாவே எவ்வளோ கொடூரமாக தாக்கியிருக்காங்கன்னு நமக்கே தெரியுது இல்லையா? ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து போய் கூப்பிட்டதா சொல்லப்படுது, அவங்க கீழே இறங்கலன்னொடனே மிரட்டியிருக்காங்க. திரும்ப அவங்க கீழே இறங்கலன்னொடனே அந்த மூவரும் கையில் வச்சிருந்த அருவாள் ப்ளஸ் வந்து அங்கே இருந்த கல் கற்கள் எல்லாத்தையும் எடுத்து உடச்சதாகவும் சொல்லப்படுது. அந்த இடத்துல ஒரு மூணு மணி நேரம் இரண்டு மணி நேரம் வந்து அந்த பொண்ணை வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்காங்க மூணு பேரும் லைக் மாறி மாறி. அதில் தான் அந்த பொண்ணு மயங்கியே போனதாகவும் சொல்கிறாங்க.
ஒரு புதர், காட்டு புதர் மாதிரி. அங்கே பல வன்முறை சம்பவங்கள், இந்த திருநங்கைகளோட அந்த இரவு இது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல போய் இவங்க ஏன் நிற்கணும்? அதுதான் பெரிய கேள்வியாகவே இருக்குது மக்கள்கிட்ட.
ஏன்னா அந்த பெண்ணை அங்கே வந்து மீட்கும் போதே எந்த துணிகளும் இல்லாம தான் அந்த பெண்ணை அங்கே வந்து மீட்டிருக்காங்க. மீட்டு தான் அங்கே வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த பெண்ணை அட்மிட் பண்ணியிருக்காங்க. இங்க இவங்களை அரிவாளில் வெட்டும் போது தப்பிக்க போகும்போது அவங்க என்ன பண்றாங்க, நாங்கள் வந்து சுட்டு பிடிச்சோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே சொல்லப்படுது. குணா, கருப்பசாமி அவங்க ரெண்டு பேருக்கும் இரண்டு கால்கள்லையும் குண்டு வந்து பாஞ்சிருக்கு. அப்புறம் காளீஸ்வரனுக்கு ஒரு காலில் குண்டு பாஞ்சிருக்கு. ஏன்னா எப்பவுமே போலீசார் சொல்ற விஷயம் இதுதானே.
எப்படி மேம் அது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த மூணு பேர் தான் குற்றவாளி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும்?
அப்படி இருக்கும்போது அந்த பையன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, அதை நம்ம போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணணும், நம்ம கூட்டிட்டு வந்த பொண்ணை நம்ம விட்டுட்டு போக கூடாதுன்னு நினைச்சிருக்காரு இல்லையா அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பா அது யாருமே பண்ண மாட்டாங்க.
இப்போ அவங்க மூணு பேரும் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காங்க மேம். இப்போ அந்த பொண்ணுக்கு நல்லா தெரியும், அந்த பொண்ணு உயிரோடு இருக்குது, அது வெளியே போய் சொல்லும் அப்படிங்கிற தைரியம் இருந்தும் பண்ணுறாங்கன்னா அது எந்த அளவுக்கு மேம் அது இதாக இருக்குது?
இது வந்து அந்த பெண்ணை இந்த மாதிரி ஆள் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து நகை எடுத்து தப்பிச்சுட்டு ஓடிடலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஏன்னா பெண்டே இருந்தாலும் கன்சென்ட் இல்லாம தொடக்கூடாது. கன்சென்ட் இல்லாம தொட்டா அந்த பெண்ணுக்கு வந்து எவ்வளவு உடல் வலியும் மன வலியையும் அது கொடுக்கும் இல்லையா?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நேற்று முன்தினம் கோயம்புத்தூரில் கல்லூரி மாணவி ஒருத்தங்களை மூன்று பேர் கொண்ட கும்பல் வந்து பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு மிகவும் சித்திரவதைக்கப்பட்டு ஆளாயிருக்காங்க. முதல்ல இந்த கேஸோட உங்கள் பார்வை என்ன?
சரி, இது அகெயின் இந்த மாதிரி கேசஸ்லாம் நடக்கும்போது நமக்கு வந்துட்டு இன்னும் பாதுகாப்பு இருக்கா, இதெல்லாம் நடக்குதா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் வருது. ஓகே, ஏன்னா இந்த கேஸும் திரும்ப I think ஒரு பெரிய பொலிட்டிக்கல் டேர்ன் எடுத்துக்கக்கூடிய ஒரு கேஸாக தான் பார்க்க முடியுது. இது கிட்டத்தட்ட ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா அகைன் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நடந்த விஷயங்கள் எல்லாமே பார்க்கும்போது கொஞ்சம் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் மாதிரியான நம்ம மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிற விஷயம் அப்படி தான் இருக்கு இல்லையா? ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கேஸினுடைய சுவடுகளே இன்னும் வந்துட்டு இருக்கு, அந்த ஈரமே இன்னும் காயலை.
யார் அந்த சார்?
திரும்ப யார் அந்த சார், திரும்ப வந்து அது மாதிரியான விஷயங்களா அப்படிங்கிற மாதிரி, அது வந்து யார் அந்த சார், அதற்கான விடை ஞானசேகரன் அப்படிங்கிற மாதிரியான ஜட்மெண்ட்ஸ் எல்லாமே ஒரு பக்கம் இருக்கு. பட் திரும்ப அதே மாதிரியான ஒரு பிஜி படிக்கக்கூடிய ஒரு கல்லூரி மாணவி, மதுரையை சேர்ந்த பெண், இங்கே வந்துட்டு கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு இருக்காங்க அவங்க. இருபது வயசு, தன்னுடைய இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க லைக் ஆண் நண்பரோட உட்காந்து அவங்க பேசிட்டு இருக்கும் போது தான் வந்துட்டு அவர் கோயம்புத்தூர்ல வந்து சொந்தமாக மெக்கானிக் ஷாப் வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருந்தது அப்பதான் ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து அந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு பெண் இன்னைக்கு மீட்டெடுத்து ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்கள அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படின்னா, சில கேசஸ்ல வந்து நம்ம பா என்ன பார்ப்போம் அப்படின்னா, இன்சிடென்ட் நடந்தது நடந்திருக்கும், ப்ராப்பர் போலீஸ் சைட்லேருந்து ஆக்ஷன்ஸ் இருக்காது. ஓகே, அதாவது அக்யூஸ்ட் இன்னும் அரெஸ்ட் பண்ணலாம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். தனிப்படை அமைச்சிருக்கோம், அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அங்கே இருக்கும். பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் சம்பவம் நடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து அக்யூஸ்ட் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதாவது அந்த மூவருமே கைது செய்யப்பட்டு, அதுவும் துப்பாக்கிச்சூடு நடத்தி அங்கே வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க.
கிட்டத்தட்ட மேம் இது இரவு பதினோரு மணிக்கு இந்த சம்பவம் நடக்குது. ஒருத்தங்க மூணு பேர் வந்து கும்பல் வந்து காதலனை அடித்து வெட்டி அந்த பொண்ணை கடத்தி கொண்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நாலு மணிக்கு தான் காவல்துறை மீட்டே எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரமாக துன்புறுத்தலுக்கு ஆளாக்கியிருக்காங்க. அது அந்த டைமில் ஏன் அங்கே போகணும்? அது வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது ஏக்கர் நிலம் கொண்ட ஒரு புதர், காட்டு புதர் மாதிரி. அங்கே பல வன்முறை சம்பவங்கள், இந்த திருநங்கைகளோட அந்த இரவு இது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல போய் இவங்க ஏன் நிற்கணும்? அதுதான் பெரிய கேள்வியாகவே இருக்குது மக்கள்கிட்ட.
ஆக்சுவலி நீங்கள் கேட்குற மாதிரியான கேள்விகள் it is I think normal question. But சில பேர் அந்த இடத்துல விக்டிம் பிளேமிங் ஷேமிங் பண்ணணுன்றதுக்காகவே வந்துட்டு அந்த பெண் ஏன் அந்த இரவில் அங்கே போகணும், அதுவும் ஆண் நண்பரோட என்ன பண்ணணும், அந்த ஒரு மறைவான இடத்துல வந்துட்டு காருக்குள்ளே என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரியான நிறைய கேள்விகள் முன்வைக்கப்படுது.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி I think Coimbatore international ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி துடியலூர் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் அந்த சம்பவம் நடந்த ஒரு இடம்.
ஆமாம்.
அந்த சொல்கிற மாதிரி நைட் ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு இந்த இன்சிடென்ட் நடக்குது. மூன்று மணிக்கு வந்து அந்த ஆண் நண்பர் மயக்கம் தெளிஞ்சு ஃபர்ஸ்ட் போலீஸ்க்கு கால் பண்ணும்போது பீளமேடு காவல்துறையினர் வந்து அங்கே வராங்க. வந்து அந்த பையனை மீட்டெடுத்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அந்த பையன் கொடுத்த இன்ஃபர்மேஷன் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் முதற்கட்ட தகவலை வச்சு ஒன்று வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணை தேடி போகும்போது தான் அது இரவு, ஒரு காட்டு பகுதி, வெளிச்சம் இல்லாத ஒரு இடம் அப்படின்னு ஒரு அடர்ந்த பகுதி அப்படிங்கிறதுனால வந்துட்டு ஒரு தேடுதலில் வந்து கொஞ்சம் தாமதம் ஏற்படுது. ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம்க்கு அப்புறம் தான் அந்த பெண் அங்கேருந்து கண்டெடுக்கப்படுறாங்க. அதாவது ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் அந்த சம்பவம் அந்த இடத்துல இருந்து அந்த பெண் அங்கேருந்து கண்டெடுக்கப்பட்டு அவங்க திரும்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்படுறாங்க. அட்மிட் பண்ணப்பட்டு அவங்களுக்கு நினைவு வந்து அவங்க சொன்ன வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் gang rape செக்ஷன் இங்கே இன்க்ளூட் பண்ணப்படுது. That is section seventy of B N S include பண்ணப்படுறதாகவும் தகவல் இருக்குது அந்த இடத்துல. ஸோ அப்படி இருக்கும் போது, ஏன்னா அந்த கார்லாம் நம்ம பிக்சர் பார்த்தோம்னா எவ்வளோ கொடூரமாக தாக்கியிருக்காங்கன்னு நமக்கே தெரியுது இல்லையா? ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து போய் கூப்பிட்டதா சொல்லப்படுது. அவங்க கீழே இறங்கலன்னொடனே மிரட்டியிருக்காங்க. திரும்ப அவங்க கீழே இறங்கலன்னொடனே அந்த மூவரும் கையில வச்சிருந்த அருவாள் ப்ளஸ் வந்து அங்கே இருந்த கல் கற்கள் எல்லாத்தையும் எடுத்து உடச்சதாகவும் சொல்லப்படுது. அந்த இடத்துல இறங்க போது தான் ஆண் நண்பரை மிரட்டி அரிவாள் வெட்டுனால தான் அவருக்கு முகத்துல காதுலலாம் காயம் ஏற்படும் போது அவர் மயங்கி விழுந்துட்டாரு. அவர் எந்திரிச்சு ஹண்ட்ரட் கால் பண்ணி இந்த சம்பவம்லாம் நடந்தது. இது வந்து இதற்கான டைம் தான். ஏன்னா அங்கே ஒரு பதினோரு மணின்றது ஒரு மூணு மணி வரைக்குமோ ஒரு மூணு மணி நேரம் இரண்டு மணி நேரம் வந்து அந்த பொண்ணை வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்காங்க மூணு பேரும் லைக் மாறி மாறி. அதில் தான் அந்த பொண்ணு மயங்கியே போனதாகவும் சொல்கிறாங்க.
எந்த அளவுக்கு மேம் துன்புறுத்தப்பட்டிருக்காங்க உங்கள் ரிப்போர்ட் படி?
சி ரிப்போர்ட் படினா இப்போ அவங்க வந்து அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. Okay, but as per police கிட்ட இருந்து ஒரு கன்ஃபார்ம்டான ஒரு விஷயம் வரும்போது தான், டாக்டர்ஸ் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வந்து தெரிய வந்திருக்கு அப்படின்னு வரும்போது தான் என்ன மாதிரியான காயங்கள், எந்த மாதிரியான துன்பங்கள்லாம் அந்த பெண் வந்து அங்கே அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும்.
ஓகே மேம், இப்போ அங்கே ஒரு பைக்கை கண்டுபிடிக்கப்படுது. ஃபஸ்ட்டு அவங்க வந்த பைக்கை ரெஜிஸ்ட்ரேஷனை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா
அதுக்கப்புறம் இவரோட ஆண் நண்பரும் அவங்க கொடுத்த வாக்குமூலத்தை அடிப்படையில் இவங்க ஒரு தென் மாவட்டம் சேர்ந்தவங்க, ஸ்லாங் அப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணி எப்படி மேம் அது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த மூணு பேர் தான் குற்றவாளி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும்?
ஆமா. சி இங்கே வந்து எப்போவுமே ஒரு குற்றவாளி கண்டுபிடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விக்டமோட ரோல் பெரிய ரோல். ஓகே, ஏன்னா அதே அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லேயும் அந்த பெண் சொன்ன விஷயம், அந்த ப்ளூ டிஷர்ட்டு என்னதான் இருட்டாக இருந்தாலும் என்னால் அடையாளம் காண்பிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருந்தது. இங்கே வந்து அந்த பெண்ணால் அடையாளம் காண்பிக்க முடியல அப்படி அப்படிங்கிற விஷயம் இருந்தாலும் சிசிடிவி பெரிய ரோல். ஏன்னா நமக்கு சும்மாவே ஸ்ட்ரீட்ஸில் ஒரு சிசிடிவி எல்லாமே நம்ம எல்லா இடத்துலையும் கேட்கும் போது அது வந்து ஏர்போர்ட்டுக்கு பின்பகுதி. ஓகே, அப்போனா அங்கே எவ்வளோ சேஃப்டி எவ்வளோ, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு சிசிடிவி சர்வேலன்ஸ் வந்துட்டு இங்கே ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. ஓகே, அப்படி இருக்கும் போது ஒன்று. ரெண்டாவது அந்த டூ வீலர் வந்துட்டு அது கோவில் பாளையம்லேருந்து திருடின ஒரு டூ வீலர் ஆல்ரெடி அதுக்கான கம்ப்ளைண்ட் ஒன்று ரெஜிஸ்டர் ஆயிருக்கணும் ஒன்று இந்த இடத்துல கண்டுபிடிக்கப்படுது. ஓகே, அப்படி இருக்கும் போது இது எல்லாம் வச்சு தான் இந்த மூணு பேர் தான் குற்றவாளி அப்படிங்கிறத காவல்துறை இங்கே கண்டு ஏழு தனிப்படை அமைக்கப்பட்டு அவங்களும் என்ன அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இருகூர் அப்படிங்கிற பகுதியில் வச்சு தான் அவங்க அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. அதாவது இந்த சம்பவம் நடந்தது இல்லையா, அங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டருக்குள்ள அதில் தான் இந்த மூணு பேருமே அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. அதில் மூணு பேர்ல ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பசாமி காளீஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. ஓகே, அவங்க வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்டை சார்ந்தவங்க. குணா அப்படிங்கிறவங்க வந்து அவங்க ரிலேட்டிவ் ஃப்ரம் மதுரை. இவங்க மூவருமா சேர்ந்து தான் இதை பண்ணியிருக்காங்க. சொல்ற மாதிரி எல்லா கேஸ்லேயும் இருக்க அதே கைண்ட் ஆஃப் நேச்சர் தான். இவங்களுக்கு இது முதல் குற்றம் கிடையாது.
கிடையாது. ஏன்னா மூணு பேருக்கும் முன்னாடியே சிவகங்கையில் ஆல்ரெடி குற்றப்பதிவு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
ஹிஸ்ட்ரி ஷீட்டர் மூணு பேருமே, அதாவது மர்டரு, தெஃப்ட்டு, வழிப்பறி இந்த மாதிரியான கேசஸ் எல்லாமே அவங்க அவங்க மீது வந்து ஆல்ரெடி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
ம்.
இன்னொன்றும் அவங்க வந்து அன்னைக்கு மது அருந்ததாகவும் ஒரு விஷயம் இருக்குது இந்த இடத்துல. ஏன்னா அந்த பெண்ணை அங்கே வந்து மீட்கும் போதே எந்த துணிகளும் இல்லாமல் தான் அந்த பெண்ணை அங்கே வந்து மீட்டிருக்காங்க. மீட்டு தான் அங்கே வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த பெண்ணை அட்மிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பெயிலில் வெளியில் வந்தவங்க. அது கருப்பசாமி காளீஸ்வரனும் ஒரு தெஃப்ட் கேஸுக்காக சத்தியமங்கலம் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற காவல்துறையினால காவல்துறையினரால் அரெஸ்ட் பண்ணப்பட்டு இப்போ ரீசெண்டாக தான் பெயிலில் வந்தவங்க. வந்தவங்கள தான் இவங்க தான் அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து இது லைக் இவங்க தான் குற்றவாளிகள் அப்படின்னு ஃபைனலைஸ் பண்ணி அவங்க பிடிக்க போகும்போது தான் அந்த காவல்துறையினர் மீதே இவங்க அந்த அரிவாளால் தாக்கியதாக இங்கே சொல்லப்படுது. அதாவது வந்து ஒரு ரெண்டு மூன்று காவல் அதிகாரிகள் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம். மூன்று காவல் அதிகாரிகள், தலைமை காவலருக்கு வந்து இடது கை மணிக்கட்டில் வெட்டுன்னு சொல்லப்படுது, அதாவது சந்திரசேகர் அப்படிங்கிறவருக்கு. அப்புறம் பீளமேடு சரவணம்பட்டியோட காவல் ஆய்வாளர்கள் அர்ஜுன் மற்றும் ஞானசேகரன்.
அதுக்கப்புறம் தான் சுட்டு பிடிக்கிறதுக்காக இவங்க முயற்சி.
இவங்களை அரிவாளில் வெட்டும் போது தப்பிக்க போகும்போது இவங்க என்ன பண்றாங்க, நாங்கள் வந்து சுட்டு பிடிச்சோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்க சொல்லப்படுது. குணா, கருப்பசாமி அவங்க ரெண்டு பேருக்கும் இரண்டு கால்கள்லையும் குண்டு வந்து பாஞ்சிருக்கு. அப்புறம் காளீஸ்வரனுக்கு ஒரு காலில் குண்டு பாஞ்சிருக்கு. ஏன்னா எப்பவுமே போலீசார் சொல்ற விஷயம் இதுதானே. நான் ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய மாவுக்கட்டுகளை நம்ம பாக்குறோம் இல்லையா?
இது மற்றவங்களுக்கு குற்றம் செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒரு இதாக பயமாக கூட இருக்கலாம்.
ஆஹ் அதுதான் ரீசெண்டாக நம்ம நிறைய மாவுக்கட்டுகள் பார்க்குறோம். பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க தப்பியோட முயற்சி பண்ணாங்க, வலிக்கு விழுந்துட்டாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள். இன்னொன்று காவல்துறையின் தரப்புலேயே சொல்லப்படுறது அதுதான், தப்பியோட முயற்சி பண்ணாங்க, எங்களை தாக்குனாங்க, ஸோ இந்த குற்றவாளிகளை பிடிக்க வேற வழி இல்லாம தான் நாங்கள் வந்து சுட்டு பிடிச்சோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான். இப்போ அவங்களையும் பிடிச்சு இந்த எமர்ஜென்சி வார்டில் வந்து அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்ஸும் இப்போ போய்கிட்டு இருக்கு.
ஓகே மேம், இந்த குற்றம் நடந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு புதரான இடம். அங்கே இதுக்கு முன்னாடி இதே மாதிரி சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்க இருக்கலாம்.
இருக்கலாம்
ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருந்தா கூட ஐயோ நமக்கு மானம் போயிடும், வெளியே என்ன நடக்கும்னு தெரியாமல் கூட விட்டுருக்கலாம். இது ரொம்ப இதாக போனதுக்கப்புறம் தான் அப்படி கூட இருக்கலாம்ல.
இருக்கலாம். சி அந்த மாதிரி இடம் அப்படின்னும் போது நமக்கு எப்பவுமே பார்த்தோம்னா ஒரு குற்றம் நடக்கும்போது அதை சார்ந்த குற்றங்கள் வெளியில வர ஆரம்பிக்கும் இல்லையா? இங்க இன்னொரு விஷயம் என்ன வந்து நான் ஒரு வேறாக பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பையன் கண்டிப்பா அந்த பையன் அங்கேருந்து ஏஞ்சி கூட ஓடி போயிருக்கலாம், நமக்கு எதுக்குடா வம்பு, நம்மளை காப்பாற்றிக்கிட்டு நம்ம போனா போதுன்னு. பட் அந்த பையன் அன்னைக்கு அந்த ஹண்ட்ரடுக்கு வந்து கொஞ்சம் யோசிச்சு கால் பண்ணலாம்னு இவ்வளோ பெரிய விஷயங்கள் வெளில வந்திருக்குமா?
கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு. நீங்கள் இன்கேஸ் ஒருத்தங்களை கூப்பிட்டு சும்மா என்ஜாய்மெண்ட்டுக்காக அப்படி கூப்பிட்டு வந்துருந்தா அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டோம்.
வந்திருக்காது.
ஏன்னா நம்மளும் மாட்டிப்போம்.
எக்ஸாக்ட்லி அதான் நான் சொல்ல வந்தேன். ஒரு கமிட்மெண்ட், அது வந்து ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை எல்லாரும் கேட்குற மாதிரி அது ஒரு லவ்வராக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், சோ கால்டு என்ன ரிலேஷன்ஷிப்பாக வேணா இருக்கலாம் அந்த இடத்துல. பட் தெரிஞ்ச விஷயம் ஆண் நண்பர், அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது அந்த பையன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, அதை நம்ம போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணணும், நம்ம கூட்டிட்டு வந்த பொண்ணை நம்ம விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நினச்சிருக்காரு இல்லையா அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக அது யாருமே பண்ண மாட்டாங்க. சொல்கிற மாதிரி ஒரு ஜாய்ஃபுல்லாக ஒரு விஷயத்துக்கு ஜஸ்ட் ஃபார் என்டர்டைன்மெண்ட் ஏதோ ஒரு விஷயத்துக்கு கூப்பிட்டு இருந்தா கண்டிப்பாக மைண்ட் செட் எப்படி இருந்திருக்கும்னா சைக்கலாஜிக்கல் படி அங்கேருந்து தப்பிச்சு ஓடணும் தான் இருந்திருக்கும். நமக்கு எதுக்கு வம்பு, யாராவது மாட்டினா நம்மளை பிடிச்சி கேள்வி கேட்பாங்க, நம்ம ஓடி போயிடலாம் இங்கேருந்து அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கும். இன் ஒரு வேளை இது இந்த பையன் இப்படி ஓடி போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண் நாளைக்கு அந்த அந்த நிலைமையில எந்திரிக்கும் போது கண்டிப்பாக அந்த பெண் ஏதாவது ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த பொண்ணு எல்லாருக்காகவும் பயந்து அந்த விஷயத்தை வெளில சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பெண் நிறைய பெண்கள் வெளில வர பயப்படுறதே சொசைட்டியை யோசிச்சு தான். ஐயோ என்ன சொல்லுவாங்க, எது சொல்லுவாங்க. நிறைய ஆண்கள் பெண்களை மிரட்டி நிறைய விஷயங்களை பண்ண வைக்கிறதும் பண்ணிக்கிறதும் இந்த மிரட்டலை பயன்படுத்தி தான் இல்லையா? ஸோ அந்த பெண் வெளியில வராமையும் போயிருக்கலாம். இல்லை அந்த பெண் வந்து சொல்லும் போது இவ்வளோ எஃபெக்டிவா அது இருந்திருக்க வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல இல்லையா?
இந்த மாதிரி கேங் ரேப்பில் ஈடுபடுறவங்க அந்த கும்பலே இருக்கட்டுமே, இதுக்கு முன்னாடி உள்ளதையும் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு அதை உடனே அதை மறைக்கிறதுக்கு அவங்க வெளியே போய் சொல்லிடுவாங்கிறதுக்கு கொல்லப்படுவாங்க. ஆனால் இந்த இதில் ஒரு நான் கம்மல் எடுத்துக்கிறேன், திருட்டிட்டு போயிட்டாங்க அந்த மாதிரி மட்டும் சொல்லி கேஸை முடிங்கங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. இது எப்படி மேம் பார்க்குறீங்க?
ஆக்சுவலி இதில் பார்த்தீங்கன்னா ராபரிக்கான ஒரு செக்ஷனும் போடப்பட்டிருக்கு. Section three nought nine clause four. இது வந்து ten years to maximum fourteen years of punishment. ஏன்னா இது இன்னொன்றும் சொல்லப்படுது, அவங்களை அரெஸ்ட் பண்ணும்போது பறிமுதல் பண்ணும்போது ஒரு ஃபோன் அண்ட் then ஒரு ரிங் அதெல்லாம் பறிமுதல் பண்ணப்பட்டது அப்படிங்கிற மாதிரி. இவங்க காசு என்னன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி தெஃப்ட் கேஸில் தான் உள்ள போயிட்டு வந்திருக்காங்க. ஓகே, இது வந்து அவங்க நகைக்காக மிரட்டி இந்த பாலியல் வன்கொடுமையை பண்ணாங்களா, இல்லை பாலியல் வன்கொடுமையை பண்ணி அந்த எந்த மோட்டிவ்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும் இல்லை இப்போ. ஓகே, அந்த மோட்டிவ் போகிற போக்கில் நகையெல்லாம் இருக்குன்னு எடுத்துட்டு போனாங்களா அப்படிங்கிற மாதிரியான பலதரப்பட்ட கொஷின்ஸ் இங்கே நமக்கு வருது இல்லையா? பல்வேறுபட்ட கொஷின்ஸ் நமக்கு இருக்கு. ஓகே, அப்படி இருக்கும்போது இது வந்து அந்த பெண்ணை இந்த மாதிரி ஆள் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நகையை எடுத்து தப்பிச்சுட்டு ஓடிடலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு குற்றம் செய்கிறவங்க எல்லாருமே ரொம்ப காஷியஸாக இருந்து ஐயோ இதெல்லாம் பண்ணால் இந்த கான்சிக்வன்சஸ் வரும் அப்படின்னு தெரிஞ்சால் யாருமே குற்றம் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. எல்லாமே அந்த ஸ்பாட்ல இது பண்ணிட்டோம் பார்த்துக்கலாம். இன்னொன்று ஃபர்ஸ்ட் டைம் அஃபண்டர் கிடையாது, அந்த பயம் இருக்கிறதுக்கு used to it. Okay, so different nature of offence வேணால் அவங்க கமிட் பண்ணியிருக்கலாம், பட் யூஸ் டு it ஜெயிலுக்கு போகிறது வரது புதுசு கிடையாது இல்லையா? ஸோ அதனால போயிட்டு போயிட்டு வந்து வந்து அவங்களுக்கு அந்த பயம் விட்டு போயிருக்கலாம். இன்னொன்றும் இன்னொன்று வந்து அவங்க லைக் இன்னொன்று ரெண்டு ரெண்டு மாதிரியான விஷயங்கள் இருக்குது. சரக்கு அடிச்சுட்டு வந்து அன்னைக்கு வந்தாங்கன்னு சொல்லப்பட்ட சரக்கு அடிச்சுட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு சரக்கு பாட்டிலும் வச்சிருந்தாங்கன்னு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸும் வருது இந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது அந்த போதை வந்து தலைக்கேறிய உச்ச நிலையெல்லாம் என் என் ஆக்சுவலி எல்லாத்தையும் இதெல்லாம் மறந்துருக்கலாம் அவங்க அந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா அவங்க இல்லைங்க நான் நான் வந்து ட்ரிங்க் பண்ணியிருந்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்த எக்ஸம்ஷனாக வச்சு தப்பிக்க முடியாது எங்கேயுமே. ஏன்னா இதுவே சென்னையில் ரயில் ரயில்வே ஸ்டேஷனில் பெண் காவலருக்கு நடந்த ஒரு விஷயம் இல்லையா? அது எப்படி வந்துட்டு தண்ணி அடிச்சிருந்தாலும் அவ்வளோ தெளிவாக ஒரு பொண்ணுன்னு தெரியுது, பொண்ணை போய் தொடரோன்னு தெரியுது. ஐயோ நான் தண்ணி அடிச்சுட்டு தெரியாமல் அவங்க போலீஸ்னு எனக்கு தெரியாமல் அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும் நம்மளால? கண்டிப்பாக நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதே மாதிரியான இந்த அதே மாதிரியான விஷயம் தான் இந்த கேஸ்லையுமே.
இப்போ அவங்க மூணு பேரும் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காங்க மேம். இப்போ அந்த பொண்ணுக்கு நல்லா தெரியும், அந்த பொண்ணு உயிரோடு இருக்குது, அது வெளியே போய் சொல்லும் அப்படிங்கிற தைரியம் இருந்தும் பண்ணுறாங்கன்னா அது எந்த அளவுக்கு மேம் அந்த இதாக இருக்குது?
அதுதான் அந்த ஒரு மென்டல் ஸ்டேட். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு யூஸ் டு it, jail புதுசு கிடையாது. ஓகே, கண்டிப்பாக இதில் வந்து ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கணும், ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அந்த பயம் ஐயோ அப்படின்றதா கண்டிப்பாக அந்த தப்பை பண்ணியிருக்க கூடாது. இல்லை நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு தெரிஞ்சால் ஒன்று அந்த கொலை வரைக்கும் அந்த மாதிரி போயிருக்கணும். அதுக்கப்புறமும் கண்டிப்பாக எப்படியும் மாட்ட தான் போகிறாங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு காவல்துறையினர் அங்கே வந்து ட்ரேஸ் பண்ண தான் போகிறாங்க. கண்டிப்பாக அது கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ண தான் போகிறாங்க. அங்கே தண்டனைகள் கிடைக்க தான் போகுது அவங்க பண்ண குற்றங்களுக்காக. இந்த இடத்துல இந்த இடத்துல எப்படின்னா, ஓகே நம்ம வந்தோமா இந்த விஷயத்துக்காக வந்து நமக்கு நம்ம வேலை முடிஞ்சிருச்சு, முடிச்சுட்டா கிளம்பி போயிட்டே இருக்கலாம், மாட்டினாலும் பார்த்துக்கலாம் மாட்டலனாலும் பார்த்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி அவங்களுக்கு வந்துடும். ஏன்னா இன்னொன்று இவங்க மூணு பேருமே கட்டட தொழில் வேலை செய்கிறாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க வாழ்வாதாரத்துக்கு அவங்க சம்பாதிக்கிறது எல்லாமே அன்எத்திக்கலாக தான். இந்த மாதிரி இல்லீகலாக நிறைய விஷயத்த பண்ணி பண்ணி தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இது வந்து ஒரு பயமோ ஒரு இதுவோ புதுசு கிடையாது இல்லையா அந்த இடத்துல. ஸோ அந்த யூஸ் டு it factor வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் அவங்கள பண்ண வச்சிருக்கலாம்.
இதற்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவம் தமிழ்நாட்டில் நிறைய நடந்திருக்கு மேம். ஆனால் மக்களோட ஸ்டாண்ட் என்னவாக இருக்கும்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண் மேலே தான் இருக்கும் எப் எப்போவுமே இது வரைக்கும் எல்லா கேசஸ்லுமே. ஆனால் இந்த கேசஸில் மட்டும் இந்த பாதி பாதியாக வருது. பாதி இந்த பொண்ணுக்கு ஏன் பதினோரு மணி பதினொன்றரைக்கு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு புதருக்குள்ளே அங்கே போய் காரை விடணும் அப்படிங்கிற அது ஒரு நீங்களும் ஒரு லேடியை நீங்கள் எப்படி மேம் பார்க்குறீங்க அது?
சி இப்போ அதுதான். ஏன்னா இப்போ ரெண்டு விஷயம் இங்கே வந்து அந்த மாதிரி இருக்கும்போது விமன் எப்பவுமே எல்லா இடத்துலையும் அவேர்னஸாக செல்ஃப் கான்ஷியஸாக இருக்கணும் தயவு செஞ்சு. ஓகே, ஏன்னா see at the end of the day women வந்து யோசிக்கிறது பயப்படுறது சொசைட்டிக்காக ஃபேமிலிக்காக தான். ஓகே, ஏன்னா நம்ம இருக்கோம் அப்படின்னும் போது லைஃப்பை எப்படி வேணால் வாழ்ந்துடலான்றது கிடையவே கிடையாது. அது for both men and women. Okay, ஒரு கட்டமைப்புக்குள்ளே இருக்கும், ஒரு வேல்யூஸ்க்குள்ளே இருக்கும் அப்படின்னா லைஃப்பை இப்படி தான் வாழணுன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, அதை தாண்டி ஆஸ் பர் கான்ஸ்டியூஷனலாக ரைட்ஸ் இருக்குது, அது இருக்குது, அது எல்லாமே செகண்டரி. ஓகே, பட் நமக்குன்ற ஒரு பாத்தை நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். இங்கே அந்த பெண்ணை நோக்கி திரும்ப திரும்ப வைக்கப்படுற கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, அகைன் அந்த victim blaming, shaming, character assassination எல்லாமே. ஏன் அந்த டைமில் அங்கே போகணும், ஏன் அந்த பிளேஸை சூஸ் பண்ணணும், காருக்குள்ளே உட்காந்து பேசிட்டு மட்டும் தான் இருந்தாங்களா, ஏன் காருக்குள்ளே உட்காந்து பேசணுன்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே it is all a common like ஒரு விஷயமா தான் இருக்குது இந்த இடத்துல. அவங்க நிஜமாவே நண்பர்களாக இருக்கலாம், அவங்க அங்கே போய் பேசிட்டும் இருந்திருக்கலாம் உட்காந்து. இன்னொன்று நிறைய கேசஸில் நீங்கள் ரியல் டைம் கேசஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கொஞ்சம் உட்காந்து இந்த பேசும்போது ஐயோ நம்ம ரோட்டில் நின்று பேசினாலும் இந்த இடத்துல நின்று பேசினாலும் நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது பார்த்துருவாங்க, பார்த்து எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரியான இதில் மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் நம்ம யோசிக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்களாகவும் இருக்கலாம். இல்லைனா அப்படியே ஒரு ரைடு போயிருக்கலாம், அந்த இடத்துல உட்காந்து பேசியிருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு தான் எக்ஸ்ப்ளோரிங்ன்ற பேரில் நிறைய விஷயங்கள் நடக்குது இல்லையா? ஓகே, அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் அந்த இடத்துல இருக்கலாம். ஓகே, அப்படியே அந்த பெண் அந்த ஆண் அங்கே உட்காந்து பேசியிருந்தாங்க, திரும்ப வர போறாங்க அப்படின்னாலுமே அப்போ இல்லை இந்த பக்கமும் ஒரு கேள்வி நமக்கு திரும்புது இல்லையா? அந்த மூன்று ஆண்கள் எப்படி கரெக்டாக அங்கே போனாங்க, இல்லை டெய்லி அங்கே உட்காந்து குடிப்பாங்களா? அங்கேருந்து நாலு கிலோமீட்டர்ல அவங்க தங்கியிருக்க இடம் அப்படின்னா அந்நேரத்தில் ஏன் அவங்க அங்கே போகணும்? ஒரு வேளை இவங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போனாங்களா, இல்லை நிஜமாவே டெய்லி அவங்க உட்கார்ற இடம் அதுவா? இந்த மாதிரியான பல கொஷின்ஸ் இந்த பக்கமும் நமக்கு வருது இல்லையா? ஸோ பட் பெண்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும் இந்த இடத்துல. ஏன்னா சொல்லுவாங்க இல்லையா, நம்மள நாமளே பாதுகாத்தல் பாதுகாத்துக்கலன்னா நமக்காக யார் வருவான்ற மாதிரி ஒன்று இருக்குது. வர்றது வராது எல்லாமே செகண்டரி. நான் போகிறேன்னா இந்த இடம் எனக்கு சேஃபாக இருக்குமா? ஓகே, அப்படி சேஃபாக இல்லாத இடத்துக்கு நான் சூஸ் பண்ணுறேன்னா எதுக்காக நான் அங்கே போகணும்? இந்த மாதிரியான எல்லா கொஷின்ஸும் ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு உங்கள் சேஃப்டியை நீங்களே அஷூர் பண்ணதுக்கு அப்புறம் தயவு செஞ்சு அந்த விஷயத்தை வந்து நீங்கள் மேற்கொண்டு செய்யுங்க.
அந்த மாணவியின் மனநிலை இப்போ எப்படி மேம் இருக்கும்? எப்படி மீண்டு வரணும் அவங்க?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு நீங்கள் உட்கார வச்சு ஒரு சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆனவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு கவுன்சிலிங் கொடுத்து அவங்களுக்கு அதுவே ரொம்ப பெரிய டைம் ஆகும். ஓகே, ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இதை நான் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ண விரும்புகிறேன். நீங்கள் ஒரு மேரேஜ் ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டை எடுத்துக்கோங்களேன், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான், எல்லா உரிமையும் இருக்குன்னு நாங்கள் சொல்லிக்கலாம். Based on marriage marriage like ceremony எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தொட்டு தாலி கட்டினவர் எல்லாமே பண்ணவர் அப்படின்னும் போது ஹஸ்பண்டே இருந்தாலும் கன்சென்ட் இல்லாமல் தொடக்கூடாது. கன்சென்ட் இல்லாமல் தொட்டால் அந்த பெண்ணுக்கு வந்து எவ்வளோ உடல் வலியும் மன வலியும் அது கொடுக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது அதை அதையே இன்னைக்கு நிறைய பெண்கள் செக்ஸ் டார்ச்சர்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்களா இல்லையா? ஈவன் அது சிவில் கேஸாகவும் இதுவாது, கிரிமினல் கேஸாகவும் ஆகுது, டொமஸ்டிக் வைலன்ஸ் டிவியாவும் ஃபைல் ஆகுதா இல்லையா அந்த இடத்துல? அப்படி இருக்கும்போது அதுவே அந்த பெண்ணுக்கு ஒரு ஸ்காரா தெரியுது இல்லை? எல்லா உரிமையும் உள்ள ஒருத்தர், ஓகே இவர் தான் நம்ம லைஃப்னு நினைச்ச ஒருத்தர், அவருக்கே ஒரு கட்டத்துல எனக்கு முடியாதுன்னா என் லைஃப்ல இடம் கிடையாது, அவருக்கே முடியாது அப்படின்னா ஒரு கட்டத்துல என் லைஃப்ல இடம் கிடையாது. அது ஏன்னா மென்டலி செட் ஆயிடும் மைண்டு, இஷ்டம் இல்லாம தொடக்கூடாது வைக்கக்கூடாதுன்ற விஷயம்லாம் இருக்கு. அதுவே நமக்கு லைஃப் லாங் என்ன ஆகும்னா அதை யோசிச்சு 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 அந்த ட்ராமாக்குள்ள போவாங்க. இது வந்துட்டு யாருன்னே தெரியாத ஒருத்தர், which means எக்ஸ்பெக்டே பண்ண முடியாத ஒரு விஷயம். ட்ரிங்க்ஸு, ஏன்னா அது காட்டுமிராண்டித்தனமாக எவ்வளோ விஷயங்கள் அங்கே நடந்திருக்கும். ஓகே, அதை தாண்டி அந்த பெண் எவ்வளோ மணி நேரம் சித்திரவதைக்கு உள்ளானாங்க, அந்த எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமாக ஒரு கொடூரத்தை அனுபவிச்சிருந்தா அந்த பெண்ணு மயக்கமாயிருக்கணும் அந்த இடத்துல. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு லைஃப்பில் ஒரு ஸ்கார் தான். நாளைக்கு என்னதான் இதெல்லாம் மறந்து, yes it is an accident, நான் உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு யாராவது வந்து ஒரு மேரேஜே நடந்தாலும் பட் லைஃப் லாங் கண்டிப்பாக இது அவங்களுக்கு ஒரு ஸ்காராக தான் இருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒன்றும் இல்லை, நம்ம எங்கேயாவது போகிறோம் வரோம், சடனாக நமக்கு ஏதாவது ஒன்று பார்த்துட்டாலே, நமக்கு நடக்க வேண்டாம், ரோட்ல நடக்கிறது ஏதாவது ஒன்று பார்த்துட்டாலே நமக்கு அது எவ்வளோ நாள் நமக்கு ஒரு இம்பாக்டை கொடுத்துட்டே இருக்கும். தூங்கும் போது எந்திரிக்கும் போது எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக அந்த பெண் கோ த்ரூ பண்ணுற பெயினை வந்துட்டு நம்மளால இவ்வளோதான் அவ்வளோதான் நம்மளால அளந்தோ வார்த்தையாலேயோ சொல்லிட முடியாது. ஸோ அதை புரிஞ்சு இந்த சொசைட்டியும் இருக்கணும். ஏன்னா அந்த பெண் இதெல்லாம் வெளியில வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு வந்துட்டு எப்படின்னா, நான் என்ன தப்பு பண்ணேன், என்னையே எல்லாரும் இப்படி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது எப்படி ஆயிடும்னா, அந்த பெண் ஏன் அங்கே போகணும், அந்த பொண்ணுக்கு என்ன வேலைன்னு கேட்டு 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 அந்த தப்பு பண்ணவங்க பக்கம் பார்வையே போக மாட்டேங்குது. ஃபுல் ஃபோக்கஸ் இங்கே போயிடுது அந்த இடத்துல. என்ன இருந்தாலும் இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு பெண் இங்கே போனால் வரணும், அந்த பெண்களுக்கு கற்பு இருக்கு, அந்த பெண் வந்து ரொம்ப சாந் உத்தமையா இருக்கணும்லாம் சொல்றோம். ஆண்களுக்கும் அதே கற்பு இருக்கு இல்லையா? ஒரு பெண்ணே அந்த இடத்துல உட்காந்து எது பண்ணுது, ஆண்கள் உண்மையா இருக்கும்போது இந்த ஆண்கள் அங்கே போகக்கூடாது. ஏன்னா திரும்ப திரும்ப என்னன்னா தப்பு பண்ற இடத்துல எப்படி ஆகுதுன்னா, அந்த பெண் சரியா ட்ரெஸ் பண்ணல, அந்த பெண் அங்கே உட்காந்து பேசிட்டு இருந்தா, அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டு இருந்தாலும், அந்த பொண்ணு ஏன் அந்த டைமுக்கு போகணும், கார்ல ஏன் போகணும், கூட கூட்டிட்டு போனவங்க ஏன் அந்த பொண்ணு பப்லேருந்து வந்தாலும் இந்த டைம் வெளில போயிட்டு வரானா என்ன வேலை, வேலைக்கு யார் போயிட்டு வருவா, இந்த மாதிரியான பலதரப்பட்ட கேள்விகள். சி எஸ், அது வந்து சில இடத்துல வந்து பெண்கள் புரிஞ்சுக்கணும்னு சில கேள்விகள் வைக்கப்படுது. ஆனால் அந்த கேள்விகளால தப்பு பண்றவங்க வந்து மிஸ் ஆகுறாங்க. அவங்கள நோக்கியான கேள்விகள் வைக்க ஐ மீன் கேள்விகள் அங்கே கேட்கப்படுறதும் இல்லை, அங்கே எதுவுமே வைக்கப்படுறதும் இல்லை. ஸோ பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போங்க. ஒருத்தவங்களே சாடி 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 திரும்ப அவங்களுக்கு இன்னும் எமோஷ்னலாக கொடுத்து, ஏன்னா எமோஷ்னல் ஒரு பிளே வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே எக்ஸாம்பிளாக ஒரு கேஸ் இருக்கு. தன்னுடைய குழந்தைய வச்சு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கும்போது குழந்தை கை தவறி விழுந்து இறந்துருச்சு இல்லையா? அந்த அம்மா என்ன பண்ணாங்க, கொஞ்ச நாள் அவங்களும் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த கமெண்ட்ஸை பார்த்து அது எவ்வளோ பெரிய எமோஷ்னல் விஷயத்தை கொடுத்துருக்கோம். ஸோ அதுதான் ஒரு எமோஷ்னல் வே ஒருத்தவங்களை சாகடிக்கிற அளவுக்கு கூட பண்ணும். தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க.
நன்றி.
நன்றி.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.